Hello friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த முறையில் குலதெய்வத்தை நீங்கள் சந்தித்தால் உங்களுடைய வேண்டுதலை குலதெய்வம் உடனடியாக நிறைவேற்றி தரும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிவிற்குள்ளே செல்வதற்கு முன்பாக நம்மளுடைய vayalnandu சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கனாலும் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கனாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் இன்னும் உங்களுக்கு வந்து நிறைவேறாமல் இருக்குங்களா? இப்போ பொங்கலுக்காக நிறைய பேர் வந்து சொந்த ஊர், ஆல்மோஸ்ட் எல்லா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊருக்கு சென்று தான் அவங்களுடைய பொங்கல் செலிப்ரேஷனை வந்து கொண்டாடுவீங்க. அப்படி சொந்த ஊர் செல்லும்போது இந்த ஒரு வாய்ப்பையும் இந்த ஒரு முறையிலையும் நீங்கள் குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக குலதெய்வத்தை இந்த முறையில் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய இதுவரைக்கும் நிறைவேறாத விஷயம், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கிடைக்காத எவ்வளோ கோவிலில் பரிகாரம் செஞ்சும் எவ்வளோ வேண்டுதல்கள் வைத்தும் இன்னும் நிறைவேறாத விஷயம் எது இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து நடக்கும். நீங்கள் உங்களுடைய சொந்த ஊருக்கு போகும்போதோ இல்லை உங்களுடைய குலதெய்வ கோவில் உங்களோட வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் இந்த முறைப்படி நீங்கள் வழிபடுங்க. உங்களுடைய வேண்டுதலை உங்களுடைய குலதெய்வம் நிச்சயமாக சீக்கிரத்திலே வந்து உடனடியாக நிறைவேற்றி தரும். அது எப்படி நீங்கள் செய்யணுன்றதை பற்றி உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லிவிட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு நாள் முன்னாடியோ இல்லை ஒரு ரெண்டு நாள் முன்னாடியோ என்ன பண்ணுங்கள், ஒரு வெள்ளை துணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த வெள்ளை துணியோட நாலு மூலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து வச்சுக்கோங்க. அதாவது நம்ம பத்திரிக்கை வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மஞ்சள் வந்து நாலு மூலையிலையும் வந்து தடவிடுங்க. அதற்கப்புறம் அந்த வெள்ளை துணியில் என்ன பண்ணுங்கள், குங்குமத்தை கொண்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன வந்து நடக்கணுமோ என்ன வந்து நிறைவேறணுமோ அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கணும்னு சொல்லிட்டு குங்குமத்தை கரைச்சோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தை கொண்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து எழுதிருங்க. அந்த துணியில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணுன்னா வேலைன்றதை எழுதுங்க. இல்லை உங்களுக்கு திருமணம் நடக்கணுனாலோ இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணுனாலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் தீராத கஷ்டம் பண கஷ்டம் இந்த மாதிரி இருந்துகிட்ருக்குன்னா அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டங்கள் என்ன உங்களுக்கு நிறைவேறணுமோ உங்களுடைய வாழ்க்கையில் இதை நடக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருப்பீங்களா, அது எது நடக்கணுமோ அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியில் வந்து எழுதிருங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய குலதெய்வ கோவில் உண்டியலில் என்ன பண்ணுங்கள், அந்த துணியை கொண்டு போயிட்டு நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு மனசார உங்களுடைய என்ன நீங்கள் விஷயம் எழுதிருக்கீங்களோ அதை மனசார நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு அந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குலதெய்வ உண்டியலில் வந்து போட்டுடுங்க. இந்த ஒரு வழிபாடை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஊருக்கு போயிருக்கீங்கன்னா நீங்கள் கையோடு செஞ்சுட்டு கூட வரலாம். அக்கா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் ஊரில் வந்து இருப்பேன், நான் வந்து இதை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். இப்போ குலதெய்வ கோவிலை நீங்கள் சந்திக்க முடியும்னா போக முடியும்னா தாராளமாக நீங்கள் போய் வேண்டிட்டு அவங்கக்கிட்ட மனசார வேண்டிட்டு உங்களுடைய நிறைவேறாத ஆசை எது இருந்தாலுமே அதுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு வழிபாட்டு முறையை இந்த முறையில் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வந்து சந்திச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அது அப்படியே வந்து குலதெய்வம் உடனடியாக நிறைவேற்றி தருவாங்க.
இது உங்களுக்கு எவ்வளோ பெரிய வேண்டுதலாக இருந்தாலுமே அது கட்டாயம் உடனே வந்து நடக்கும். அது அப்படி ஒரு ஆச்சரியத்தை கண்டிப்பாக நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த தை ஆரம்பிக்கக்கூடிய இந்த முதல் மாதத்தில் வந்து முதல் நாட்களில் இந்த பொங்கல் வரக்கூடிய இரண்டு மூணு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் செய்யும் பொழுது தை மாதம் முடியறதுக்குள்ளாகவே நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற்றும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறதுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நல்ல சூழ்நிலைகளும் குலதெய்வம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு உருவாக்கி தரும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன தகவலானது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.